அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பேரறிவாளன் அவர்கள்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இந்த உலகில் ஏதோ ஒரு மூலையில் இருந்து நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் இயக்கிக் கொண்டிருக்கிற எம் உயிர் தலைவர், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் பிரபாகரன் அவர்களுக்கும் மாவீரர்களையும் வணங்கி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். ஒரு காட்டுல சிங்கத்துக்கு பசிச்சாமா. சிங்கம் வந்து நிறைய கூப்பிட்டு வந்து எனக்கு பசிக்குது, ஏதாவது கொண்டு வா அப்படின்னு நரிக்கிட்ட சொல்லிச்சாமா. நரி வந்து அந்த வழியில போய்க்கிருந்த கழுதைய கூப்பிட்டு, நீ இந்த ராஜா இந்த காட்டுக்கு ராஜாவாக போற, நீ தலைமையேற்க போற, நீ சிங்கம் கூப்பிடுது, உடனே கிளம்பி சிங்கத்திட்ட போ அப்படின்னு சொல்லிச்சாமா. அந்த கழுதையும் நரியோடைய பேச்சை கேட்டுட்டு சிங்கத்துக்கிட்ட போச்சாமா. சிங்கம் ஒரே அடி அடிச்சுச்சாமா. சிங்கம் ஒரே அடி, அந்த நரிய கொல்லணும் அந்த கழுதையை கொல்லணும் அப்படின்னு ஒரே அடி அடிக்குது. தப்பிச்சு எப்படியோ வந்துருது. வந்துட்டு அந்த நரி கிட்ட அந்த கழுதை சொல்லிச்சாமா, என்ன நீ ஏமாத்திட்ட, காட்டுக்கு ராஜாவாக்க போறேன்னு சொல்லி நீ சிங்கத்திட்ட போக சொன்ன, சிங்கம் என்ன சாகடிக்க பாக்குது பாரு, வாழை அருந்து தொங்குது அப்படின்னு சொல்லிச்சாமா. அப்போ அந்த நரி சொல்லிச்சாமா, அரியாசனத்துல உட்காரும் போது வாள் இடையூறா இருக்க கூடாதுன்னு தான் வாழை வந்து சிங்கம் அறுத்துருக்கு, மத்தபடி வேற ஒண்ணு இல்ல, நீ மறுபடியும் நீ வந்து சிங்கத்திட்ட போ, நீ ராஜாவாக போற அப்படின்னு நரி கழுதுகிட்ட பார்த்து சொல்லிச்சாமா. மறுபடியும் நரி நரியோட பேச்சை கேட்டுட்டு கழுத போகுது. மறுபடியும் ஒரே அடி அடிக்குது. இந்த முறை காது அருந்து தொங்குது. மறுபடியும் நரிக்கிட்ட வந்து அந்த கழுதை வந்து புலம்புது, நீ மறுபடியும் மறுபடியும் நீ என்ன ஏமாத்திட்ட, இந்த முறை கழுதைய இந்த முறை என் காதை அறுத்துருச்சு சிங்கம் அப்படின்னு அழுது புலம்புது. அந்த நரி மறுபடியும் கழுதுகிட்ட சொல்லிச்சாமா, இல்ல இல்ல நீ ராஜாவாக போற, உண்மையிலேயே நீ போ, கிரீடத்தை உன் தலையில வைக்கும் போது காது இடையூறா இருக்க கூடாதுன்னு தான் அந்த கழுதைய வந்து சிங்கம் வந்து காது அறுத்துச்சு, மத்தபடி ஒண்ணு இல்ல நீ போ அப்படின்னு சொல்லிச்சாமா. மறுபடியும் மூன்றாவது பேச்சை மூன்றாவது முறையாக வந்து நரியோட பேச்சை கேட்டுட்டு கழுதை போச்சாமா. போன போது மறுபடியும் ஒரே அடிதான் அடிச்சிச்சு, கழுதை இறந்துருது. சிங்கத்தை சிங்கம் வந்து நிறைய கூப்பிட்டு வந்து இந்த கழுதையோட உறுப்புகள் தனித்தனியா, குடல் தனியா, தோல் தனியா, மூளை தனியா, தனித்தனியா எடுத்து வைன்னு சொல்லிச்சாமா. அதுவும் எடுத்து எடுத்து வச்சுச்சாமா. ஆனா மூளைய நரி தின்றுச்சு. சிங்கம் கேக்குது, எல்லா உறுப்புகளும் இருக்கு, மூளை எங்கன்னு கேக்குது. அந்த கழுதைக்கு மூளை இல்ல.
மூளை இருந்திருந்தா ரெண்டு முறை நீங்க அடிச்சு அடிக்கும் போதே அது தப்பிச்சு ஓடி இருந்திருக்கும், மூன்றாவது முறை உங்களிடத்துல வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிச்சாமா. அதே மாதிரிதான் என் மக்கள் மூளை இருந்தும் சிந்திக்க தெரியாம மாறி மாறி இரண்டு முறை திமுக அதிமுக திமுக அதிமுக மாறி மாறி ஓட்டு போட்டு ஓட்ட வீணாக்கிட்டாங்க. இந்த முறை சிந்திச்சு நீங்க வாக்களிங்க. நாய்க்கு எவ்வளவு தண்ணி வச்சாலும் அது நக்கி தான் குடிக்கும். அது மாதிரி நீங்க எத்தனை முறை இந்த திமுக ஓட்டு போட்டாலும் திமுக உங்களுடைய பணத்தை கொள்ளதான் அடிக்கும். ஒரு மாற்றம், எந்த ஒரு மாற்றமும் வராது. ஒரு வாய்ப்பு கொடுங்க. மாறி மாறி யாருக்கும் யாருக்கும் ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம். என்ன நடந்துச்சு? ஒண்ணு நடக்கல. இனிமேல் நம்ம தேர்ந்தெடுத்தாலும் ஒண்ணு நடக்க போறது இல்ல. ஒரு வாய்ப்பு கொடுங்க. எத்தனையோ இளைஞர்கள் இந்த தொகுதியில இருக்கிறாங்க. வீட்டுல போய் துண்டறிக்கை கொடுக்கலான்ட்டு போனா இளைஞர்கள் யாருமே இல்ல. ஏன் இல்ல? எல்லாரும் வேற மாவட்டத்துக்கு போறாங்க, சென்னைக்கு போறாங்க, கோயம்புத்தூருக்கு போறாங்க, புதுச்சேரிக்கு போறாங்க, வேலை வாய்ப்புக்காக போறாங்க. அங்கெல்லாம் போய் வேலை வாய்ப்பு இல்லாம ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் ஓட்டிக்கு இருக்கிறாங்க. ஏன் இந்த நிலை? வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியல இவங்களால. ஆனாலும் சொல்வார்கள், நாங்கள் நல்லாட்சியை கொடுக்கிறோம், நல்லாட்சியை கொடுக்கிறோம் என்று சொல்வார்கள். ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. ஒரு படம் வருது, அந்த படத்தை பார்த்துட்டு நானூறு கோடி போட்டிருப்பாங்க. நானூறு கோடி போட்டு ரெண்டு வருஷமா படம் எடுத்திருப்பாங்க. ரெண்டரை மணி நேரத்துல நம்ம முடிவு சொல்றோம், படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்றோம். அது போல பத்து வருஷம் நம்மள ஆண்டுக்கு இருக்காங்க, அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் மாறி மாறி ஆண்டுக்கு இருக்காங்க. அவங்க எப்பேற்பட்ட ஆட்சியை கொடுக்குறாங்கன்னு நம்மளால ஏன் யூகிக்க முடியல? ஏன் நம்மளால சிந்திக்க முடியல? நீங்க சிந்திக்கல சரி, நீங்க சிந்திக்கல சரி, காலங்காலமாக அப்பா சிந்திக்கல, அம்மா சிந்திக்கல, பிள்ளைகள் நம்ம சிந்திக்கல, அடுத்த தலைமுறையாவது சிந்திக்கணும். அதுக்காக தான் நாங்க அரசியல் பேசிட்டு வரோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. இன்னைக்கு நாங்க கூட்டத்துல திமுக காரங்க காசு கொடுத்து எல்லாருமே கூட்டத்தை கூட்டி வச்சிருந்தாங்க. ஒரு இடத்துல ஊர் மக்கள் எல்லாத்தையும் நாங்க இன்றைக்கு கொடுக்கலான்னு போனா வீட்டுக்குள்ள யாருமே இல்ல. ஒரு இடத்துல எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருக்காங்க. அதுல ஒரு அம்மா சொல்றாங்க, நாங்க இந்த கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நாங்க எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்டுருவோம்னு நினைச்சிடாதீங்க தம்பி, எங்களுடைய ஓட்டெல்லாம் மைக்குக்கு தான் நாங்க போட போறோம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கட்டாயம் கட்டாயம் மாற்றம் வரும், உறுதியா வரும், உறுதியா வரும். எங்க அப்பா உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டுருக்கலாம், எங்க அம்மா ரெட்டலைக்கு உதயசூரியனுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டுக்கலாம். ஆனா அவன் பையனா உறுதியா நான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டேன். மாற்றம் அண்ணன் சீமான் அவர்கள் என்னுடைய முதல் வாக்கு நான் பெருமையா நான் சொல்லுவேன், பெருமையா சொல்லுவேன். என்னுடைய முதல் வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போட்டேன், கடைசி வாக்கு நாம் தமிழர் கட்சிக்கு போடுறேன். என் உயிர் உள்ளவரை நான் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவேன். ஏன்? ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தம் தமிழ் தேசியம் என்ற சித்தாந்தம், அந்த சித்தாந்த இறுதி மூச்சு உள்ளவரை நான் உறுதியா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பேன் என்று கூறி, எனவே இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திருமதி அபிநயா அவர்களுக்கு உங்களது மதிப்புமிக்க வாக்கினை அளித்து வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPay எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.